Hello friends, welcome to my channel Me and Mamiyar.
வாமா, meen kolambu வைக்கிறேன், எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா?
Aunty, okay aunty, எடுத்துடலாம்.
அஞ்சிச்சு.
Okay aunty.
எல்லாருமே meen kolambu தூரம் வச்சுக்கணும். இது சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன்.
எத்தனை வெங்காயம் இருக்கும் ஆண்டி?
ஒரு ஐம்பது வெங்காயம் இருக்கும், சின்ன சின்ன வெங்காயம். அதனால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். இது வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம்.
ஒரு பெரிய வெங்காயம்.
ம் சின்ன வெங்காயம் வதங்கட்டும் வெங்காயம்.
இப்போ இது என்ன மீன் ஆண்டி? இன்னைக்கு என்ன meen kolambu?
இது சங்கரா meen kolambu. தக்காளி நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும் தக்காளி.
தக்காளி. எத்தனை தக்காளி ஆண்டி?
இது ஒரு நாலு தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
ஆ,
வதங்கிடுச்சுன்னா
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஆண்டி.
வதங்கிடுச்சுமா.
ஆ, இப்போ என்ன போடுறீங்க?
மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன்.
ஆ,
மிளகாத்தூள்
எத்தனை ஸ்பூன் ஆண்டி?
ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் போட்டு மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் மஞ்சள்தூள் எல்லாம் நல்லா எண்ணெயிலே வறுத்துக்கலாம்.
ஓகே ஆண்டி.
வறுத்துக்கின்னு
தேவையான அளவு கல் உப்பு.
உப்பு போட்டுக்கலாம். வறுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் இந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போட்டோம்.
ம்,
மூடி இப்போ மூடிடலாம். தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா இந்த ரா ஸ்மெல் போட்டோம் கொதிக்கட்டும்.
கொதிக்கணுமா ஆண்டி?
ஆமாம், கொஞ்சம்
எவ்வளோ நேரம் ஆண்டி கொதிக்கணும்?
ஒரு ரெண்டு நிமிஷமா அது கொஞ்சம் ஒன்று ஆ அது போகிற வரைக்கும்.
ரெண்டு நிமிஷம். இந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும்.
அப்புறம் புளி ஊற்றிடலாம்.
நீங்கள் என்ன மீன் ஆண்டி ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க குழம்பு மீனில்?
எனக்கு வந்து சின்ன மீனுங்க ரொம்ப பிடிக்கும்மா. நெத்திலி மீன், நெத்திலி மீன் பிடிக்கும். ஐர மீன் பிடிக்கும். நெத்திலி மீன் பிடிக்கும்.
ம்,
சின்ன சின்ன வகை மீனே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏன்னா அதில் தான் டேஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க.
நான் சாப்பிட்ற மீனை விட என் பேத்தி சாப்பிடுவா பாரு மீன், சூப்பராக சாப்பிடுவா.
ஆஹா.
முள் மீன் எந்த மீன் கொடுத்தாலும் க்ளீனாக மீன் ஆஞ்சி க்ளீனாக சாப்பிட்டுடுவா. அவளுக்காக தான் இன்றைக்கி meen kolambu.
meen kolambu ஆடி ஸ்பெஷல்.
ஆமாம், நாளைக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கும் வேணும்னு கேட்டிருக்கா.
ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கும் சேர்த்து கட்டுறேன்.
இன்னைக்கு வச்ச meen kolambu நாளைக்கு இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம், இன் என்னை விட நாளைக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, செம்ம வாசனை ஆண்டி இப்போவே குழம்பு.
புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்,
புளி ஊற்றிட்டேன், மூடிடலாம்.
ம்
நல்லா கொதிக்கிட்டோம்.
சரிங்க ஆண்டி.
மாங்காய் போட்டா meen kolambu மாங்காய் இல்லாத,
ஓ, மாங்காய் meen kolambu, மாங்காய் போட்ட meen kolambu.
ஆமாம், மாங்காய் இல்லாத meen kolambu சிறக்காது.
ஓஹோ, meen kolambu நல்லா கொதிக்குது, மாங்காய் கொதிக்குது, இன்னும் மீன் உள்ள போடலை.
மாங்காய் வேகுது. போட்டுடலாமா? Family fish.
இப்போ இதெல்லாம் அஞ்சு பீஸ் ஆண்டி மீன் இன்னைக்கு.
ஆமாம்,
அஞ்சு பீஸ் மீன் இதுக்குள்ள போட்டேன்.
கொஞ்சம் கலரி விட்டுடலாம். அப்புறம் கலரக்கூடாது, இல்லைன்னா மீன் உடஞ்சி முள்ளு முள்ளெல்லாம் வெளியே வந்துடும்.
ம் ஆஹா. ஸோ அதனால் மீனை உள்ளே போட்டோன்னையும் கலரிடணுமா ஆண்டி?
ஆமாம், கலரி விட்டுடணும்.
ஆஹா.
நல்லா இப்போ கொதிக்கட்டும்.
மூடிடுறீங்களா ஆண்டி?
ம், கொஞ்சம் மூடி மீன் வேகட்டும். மீன் வேகணும்ல.
மாங்காய் மீன்
மீன் குழம்புக்கு மேட்சாக முட்டை அட்டு போட்டுக்கலாம்.
முட்டை அட்டா ஆண்டி?
ம், முட்டை அட்டு தெரியாதா உனக்கு?
முட்டை அட்டுனா? முட்டை அட்டு தெரியாது, முட்டை ஆம்லெட் தெரியும். அது என்ன முட்டை அட்டு?
இது எங்கள் அம்மா பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, முட்டை ஆம்லேட்டுக்கு போடுற எல்லா ஐட்டம் தான்.
ஆ
வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு முட்டையை நல்லா அடிச்சிட்டு உடச்சக்கல்ல உடச்சக்கல்லையை நல்லா பவுடர் பண்ணி இதில் போட்டுடணும்.
ம் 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 ஆ ஆஹா. ஒரு முட்டைக்கு எவ்வளோ ஆண்டி உடைச்ச கடலை?
போட்டால் ஒரு முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன் போடலாம்.
ஒரு முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லா வறுத்து அரைச்சு ஃப்ரெஷ்ஷாக பவுடர் பண்ண உடச்சக்கடலை.
ஆ, உடச்சக்கல்ல
அப்போ அந்த உடச்சக்கடலை தான் வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா உடச்சக்கடலை எக்ஸ்ட்ரா போட்டதுனால அது முட்டை அட்டு ஆயிடுச்சு.
அவ்வளோதான். அது போ உடச்சக்கல்ல உடச்சக்கல்ல போடலாம்.
ஆ
கடலைப்பருப்பு பவுடர் பண்ணி போடலாம்.
ம்
துவரம் பருப்பு நல்லா அரைச்சி அதுவும் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் ஆம்லேட்.
ம் ஓஹோ, பருப்பு வகைகளை வந்துட்டு நம்ம அரைச்சு பொடி பண்ணி போட்டா முட்டை அட்டு.
ஆ ம் ஆமாம். ம், முட்டை அட்டு.
ஆஹா.
இந்த மாதிரி குழம்பு வகைக்கு சைட் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். இது இந்த தவாவில் போட்டிருக்கேன் பார்.
கொஞ்சம் திக்கா இருக்கு ஆண்டி.
ம், திக்காக இருக்கும். ம், மீன் குழம்பும் நல்லா கொச்சிடுச்சு.
ம்
கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்,
meen kolambu ஓவர். கூடவே நம்மளுக்கு முட்டை அட்டும் ரெடி.
அவ்வளோதான்.
Super aunty. நம்மளுக்கு கரண்டி வச்சு கிளற மாட்டீங்களா ஆண்டி?
கலர மாட்டேன், மீன் உடஞ்சிரும்ல, முள்ளெல்லாம் வந்துடும்.
ஆ ம்
இப்படி பண்ணால் மீன் உடையாமல் நல்ல முழுசாக கிடைக்கும் நமக்கு.
ஆஹா.
பசியும் வந்துடுச்சு,
மீன் குழம்பும் ஓவர், முட்டை அட்டும் ரெடி.
பார்க்க பார்க்க பசியும் வந்துடுச்சு.
அப்போ வாங்க சாப்பிடலாம்.
அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷில் பார்க்கலாம்.
Okay aunty, bye.
Bye.
Thank you for watching friends.